சார் விடுங்க, நாங்கள் அப்படியே குதிச்சிருவேன். அப்படியே அப்படியே குதிச்சிருவேன். அப்படியே அப்போ விடுங்க, நீங்கள் அப்போ விடுங்க.
ஐயா இறங்கி வாங்க. அந்த கை பிடிங்க, அந்த கை பிடிங்க.
விடுங்க, வரேன். நான் பிரச்சனை சார், நீங்கள் சார் நீங்கள் விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
இறங்கி வாங்க.
சார் நீங்கள் விடுங்க, எனக்கு ஏன் போட்டு இழுக்கிறீங்க நீங்கள்? நான் வரேன் சார், நான்
பாப்பா என்னப்பா நீ?
நான் வரேன் சார், இறங்குங்க சார். சார் நான் சாக மாட்டேன் சார், நான் என் நியாயம் சாக மாட்டேன். இறங்க சொல்லுங்க, நீங்க 2013 இன்னும் இது வரைக்கும் இருக்கிறது.
இறங்கி உங்க பேர் என்ன?
அப்போ என் பேர் தன்ராஜ் சார்.
எத்தனை ஏக்கரு?
ஹைகோர்ட்டில் ஒரு ஆர்டர் வாங்கியிருக்கேன்.
எவ்வளவு இடம்?
ஹைகோர்ட்டில் ஒரு ஆர்டர் வாங்கியிருக்கேன் சார். ஹைகோர்ட் ஆர்டர் வாங்கின பின்னாடி நீங்கள் உங்கள் நிலம் இல்லை வேணாம்னு சொல்லி ஆடியோ கோர்ட்டில் சொல்கிறாங்க. கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆடியோ சொல்கிறாரு.
இப்ப என்ன செஞ்சீங்க?
சார் இப்போ நிலத்தை வந்து அளக்க சொல்லி விஓட கொடுத்தேன்.
இப்ப என்ன செய்ய போறிய?
ரங்கராஜன் விஓ பெரிய கட்ட கீழ் சார், தொண்டி விஓ அவர் மாவட்ட செயலாளர், அவர் தலைவர், அவர் அவர் கீழே
ஐயா எவ்வளவு இடம்? இடம் எவ்வளவு?
நியாயம் இடத்த விட்டு வேற இடத்த
எவ்வளவு இடம்? எவ்வளவு?
எவ்வளவு இடம்?
எத்தனை சென்ட்?
2 ஏக்கர் சார்.
2 ஏக்கரா?
2 ஏக்கர் வேற இடத்த கொடுத்துட்டார் சார்.
கயிறோட கயிறோட இருக்காங்க. கயிறோட
அவரு எப்படி சார் அளவு முடியும்?
கயிறு யார்? நீங்க தான் கொண்டு?
கால கால
எவ்வளவு பண்றாரு? சரி.
ஆர்ஐ சர்வேரு.
ம்.
அதனால இப்போ தற்கொலை எங்கள் அவங்க 3 நாளாக தற்கொலை பண்ணிக்க முடிவு வந்துடுறேன்.
இப்ப தற்கொலை பண்ண போறாங்க.
இங்க வந்து எதுக்கு வந்தீங்க? இங்க என்ன பண்ணீங்க வந்து இப்ப?
அப்போ கயத்தை விட்டு இருந்தால் சுருக்கு போட்டு நின்றுருப்பேன்.
எவ்வளவு நாளா போராடுறிய?
அந்த அளவுக்கு 2 ஏக்கர் சார்.
அப்ப எத்தனை சென்ட் இடம் உங்களுக்கு சொந்தமான இடம்?
2 ஏக்கர் எப்படி தர முடியும்?
2 ஏக்கர்.
எவ்வளவு நாள் போராடுறிய?
அது கண்ணதாசன் பிடிஓ, அவர் கண்ணதாசன் பிடிஓ, அவர் டிஎம்கே கட்சிக்காரர்.
எந்த ஊர் நீங்க?
அவர்னால அவங்க வந்து இடத்த வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஸ்டாலின் சொல்கிறாரா, அப்போ இவர் சொல்கிறாரு, அவர் தொண்டி சன்னா தனுராஜ் சார் என் பேர் சார்.
எந்த ஊர் நீங்க? உங்க பேரு? எத்தனை ஏக்கர் இடம்?
2 ஏக்கர் 2 ஏக்கர் சொல்கிறேன். என்ன சார்?
எவ்வளவு நாள் அலையிறிய?
சார் 2012 அழிஞ்சிக்கிட்டு இருக்கேன் சார்.
ஆ.
இது வரைக்கும் எந்த தீர்வும் கிடைக்கல சார். சரி அளந்தா சொல்கிறாங்க சார்.
நீங்க கொடுத்த பெட்டிஷன் அளக்கம் தானா?
அளக்க வந்தாங்க சார், வேற இடத்துல வந்தாங்க சார்.
ஆ.
அதை அப்படியே போடுங்க.